அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shasha's Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு பாயசம் எப்படி பண்ணலாம் அப்படின்றதாங்க பார்க்க போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக செம்ம சூப்பராக ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு பாயசம் தாங்க இது. செம்ம சூப்பராக இருக்கும். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற பாயசம் என்ன அப்படின்னா மாம்பழ அரிசி பாயசம் தான் எப்படி பண்ணலாம் அப்படின்றதாங்க பார்க்க போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். இப்போ வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு பாஸ்மதி அரிசி எடுத்து ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சிட்டேங்க. தண்ணியில் ஊறிட்டுருக்கு. இங்கே பாருங்கள், காமிக்கிறேன் உங்களுக்கு. ஐம்பது கிராம் போதுங்க. ரொம்ப அரிசி நமக்கு தேவையில்லை. நீங்கள் பச்சரிசி கூட எடுத்துக்கலாம். பாஸ்மதி அரிசி தான் எடுக்கணும்னு இல்லை, பச்சரிசி எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த தண்ணியெலாம் வடிகட்டிட்டு மிக்சி ஜாரில் நம்ம சேர்த்துக்கலாம். அந்த அரிசியை மட்டும் ஒரு மிக்சி ஜார் எடுத்து தண்ணியெலாம் வடிகட்டிட்டேன். அலசி தாங்க நான் ஊற வச்சேன், அதனால் அப்படியே சேர்த்துட்டேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இங்கே பாருங்கள், கொஞ்சம் தண்ணி சேர்த்து நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். கொஞ்சம் ரவை மாதிரி அரைச்சிட்டு வந்திருக்கேன். இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். இதில் அரை லிட்டர் அளவு திக்கான பால் எடுத்திருக்கேங்க. பாயசத்துக்கு எப்போவுமே கொஞ்சம் திக்கான பால் எடுத்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பால் கொஞ்சம் சூடாகட்டும், நம்ம அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். பால் வந்து நல்லா பொங்கி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போது நல்லா கலந்து விடலாம் அந்த பாலை. அப்படியே சைடில் பிராடை எடுத்து விடலாம். அப்படியே ரெண்டு நிமிஷம் வரைக்கும் சிம்லேயே கொதிக்கட்டும். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்தோம்ல அரிசி, அதை நம்ம அப்படியே சேர்த்துடலாம். சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விடணும். இந்த பால்லே வந்து அரிசி வந்து வேகணுங்க. ரவை மாதிரி தான் இருக்கும். இப்போ நல்லா கலந்து விடலாம். அப்படியே சைடில் போகிற ஆடையும் நம்ம எடுத்து விட்டே இருக்கலாம். பாருங்கள், ரவை மாதிரி இருக்குது பாருங்கள் அரிசி. இந்த பால்லே பார்த்திங்கன்னா இந்த அரிசி வெந்து வரணும். வெந்து வரட்டும். இப்போ நல்லா வெந்துருச்சுங்க. பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், பக்கத்துலேயும் காமிக்கிறேன். கையை எடுத்து பார்க்கலாம். நல்லா வெந்துருச்சு அரிசி. நம்ம முதல் ஊற வச்சுருந்தோம் இல்லையா, சீக்கிரமாகவே வெந்துடும். ரெண்டு நிமிஷத்துலேயே வெந்துடும். இப்போது நம்ம இதில் நம்ம சர்க்கரை சேர்க்க போகிறோம். இதில் நம்ம மாம்பழமும் சேர்ப்போம். மாம்பழத்தோட இனிப்பு பொறுத்து நீங்கள் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நான் இங்கே நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன். நான் எடுத்திருக்க மாம்பழம் நல்லா இனிப்பாகவே இருக்குது, அதனால் வந்து நாலு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். உங்கள் மாம்பழம் வந்து இனிப்பு இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஜாஸ்தி பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் நட்ஸ் வந்து நான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறம் பாயசம் வந்து கொஞ்சம் தண்ணியான மாதிரி ஆயிரும். நல்லா திக்காயிட்டு வரணும். நல்லா திக்காய் வந்ததுக்கப்புறம் தான் அடுப்பு ஆஃப் பண்ணணும். நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போது இதில் நம்ம ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். நம்ம இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் நம்ம சேர்த்துக்கலாம்.
சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா கலந்து விடலாம். இந்த பாயசம் நல்லா திக்காயிட்டு வரட்டும். திக்காக வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். ரொம்ப திக்காகணும்னு அவசியம் இல்லைங்க, இந்த அளவுக்கு திக்கானாலே போதும். உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும்னு நினைக்கிறேன். மொதல் கொஞ்சம் தண்ணி மாதிரி இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் திக்காயிருக்கு. ஒரு பாயசம் பதத்துக்கு வந்திருக்கு. இப்போது நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த பாயசத்துக்கு கொஞ்சம் கூட நெய் தேவையில்லைங்க, ஒரு சொட்டு நெய் கூட நமக்கு தேவையில்லை. இப்போது நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இது நல்லா ஆறணும். இந்த டைமில் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்றத பார்க்கலாம். ஒரு மாம்பழம் எடுத்திருக்கேங்க. நல்ல இனிப்பான பழம் இது. இது அரை கிலோ இருக்குது இந்த பழமே. ஒரு பழமே அரை கிலோ இருக்குங்க. இதை கட் பண்ணி உள்ளே இருக்க பல்ப்பு மட்டும் மிக்ஸி ஜாரில் நம்ம சேர்த்துக்கலாம். நீங்கள் சின்ன பழமாக எடுத்தீங்க அப்படின்னா ரெண்டு எடுத்துக்கோங்க அரை லிட்டர் பாலுக்கு. கட் பண்ணி மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டேன். இதை கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காம அப்படியே அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்துட்டேன். இது இருக்கட்டும். இப்போது நம்ம செஞ்சு வச்சிருந்த பாயசம் வந்து நல்லா ஆறிடுச்சு. அதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். மாற்றியாச்சு. எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள் பாயசம். இப்போது இதில் நம்ம அரைச்சி வச்சிருந்த மாம்பழத்தை இதில் சேர்த்துடலாம். மாம்பழம் எந்த அளவுக்கு இனிப்பாக இருக்கோ, நல்லா கலராக இருக்கோ அந்த அளவுக்கு தான் பாயசம் நல்லா எல்லோ கலரில் இருக்கும். அவ்வளோவா கலர் இல்லாத பழம் எடுத்தீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு வந்து கலர் கிடைக்காது நமக்கு. இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விடலாம். சூட்லேயே நம்ம வந்து சேர்க்கக்கூடாது மாம்பழத்தை. சேர்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக பழம் திரிஞ்சு போயிடும். பாயசம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம வந்து மாம்பழம் சேர்த்து நல்லா கலந்து விடணும். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு அப்படின்னு. இப்போது இதை அப்படியே சாப்பிட்றத விட ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா சில் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க இந்த வெயிலுக்கு. இப்போது இதை மூடி வச்சிடலாம். ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் நம்ம எடுத்து சர்வ் பண்ணிக்கலாம். செம்ம சூப்பராக இருக்கும். இப்போ ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் ஒரு பவுலில் போட்டு வச்சுருக்கேங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. அப்போ தான் இனிமேல் போட போகிற எல்லா வீடியோவும் சேரும். இந்த மாதிரி ரெசிபிஸ்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஃபேமிலிஸ்க்கும் பிடிக்கும் அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ண மறக்காதீங்க. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.